மத்தியிலே சமாதானம் செய்து வைப்பதில், பிரிந்திருக்கக்கூடிய ரெண்டு சகோதரர்களுக்கு மத்தியில் அல்லது ரெண்டு ஊருக்கு மத்தியில் அல்லது ரெண்டு சமூகங்களுக்கு மத்தியில் அல்லது ரெண்டு நண்பர்களுக்கு மத்தியில் அல்லது கணவன் மனைவிக்கு மத்தியில் பிளவுகள் ஏற்பட்டு ஒத்தருக்கொத்தர் முரண்பட்டு கொண்டிருக்கிற நேரம் அவர்களுக்கு மத்தியிலே சமாதானம் செய்து வைப்பது, அதற்காக ரகசியம் பேசுவதில் குற்றமில்லை, அது சிறந்தது என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறான். அதே போல கணவன் மனைவியுடைய விஷயத்தில் அவர்களுக்கு மத்தியிலே பிணக்குகள் ஏற்பட்டு பிரிகின்ற நிலை வந்தால் வஸ்ஸுல்ஹு ஹைர், அவர்களுக்கு மத்தியிலே சமாதானம் செய்து வைத்து அவர்கள் ஒன்றுபடுவது தான் சிறந்தது என்ற கருத்தில் வரக்கூடிய சூரத்து நிசாவுடைய நூற்றி இருபத்தி எட்டாவது வசனத்தில் நாங்கள் பார்க்குறோம். அதே மாதிரி அல்லாஹ் தாலா சொல்கிறான், ஃபத்தகுல்லாஹ வ அஸ்லிஹு தாத்த பைனிக்கும் வ அஸ்லிஹு தாத்த பைனிக்கும், அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள், உங்களுக்கு மத்தியிலே என்னது சமாதானம் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். ஒருவருக்கொருவர் சமாதானம் செய்கின்ற இந்த பணி, இந்த இபாதத் உயர்ந்தது என்பதை குர்ஆன் சொல்கிறது. அதே மாதிரி சூரத்து ஹுஜராத்தினுடைய பத்தாவது வசனத்தில் இன்னமல் முஃமினூன இஹ்வத்துன், முஃமின்கள் இறை விசுவாசிகள் சகோதரர்கள், ஃபஅஸ்லிஹு பைன அஹவைக்கும், அவர்களுக்கு மத்தியிலே அவர்கள் சமாதானம் செய்து வைத்துக் கொள்ளட்டும். அவர்களுக்கு மத்தியிலே பிணக்குகள் ஏற்பட்டால், பிளவுகள் ஏற்பட்டால் ஒருவருக்கொருவர் சமாதானம் செய்து வைக்கின்ற அந்த பண்பு இருக்கட்டும். அதே போல புகாரி முஸ்லிம் வரக்கூடிய ஒரு நீண்ட ஹதீஸில் சதக்காவினுடைய சிறப்பை பற்றி சொல்கின்ற பொழுது தஅதீலு பைனல் இஸ்னைனி சதக்கா, ரெண்டு பேருக்கு மத்தியில் நீதமாக சமாதானம் செய்து வைப்பது, இஸ்லாஹ் செய்வது தர்மம் என்று சொல்லக்கூடிய ஹதீஸில் நாங்கள் பார்க்குறோம். அதே மாதிரி அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உம்மு குல்சூம் ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், லைஸல் கத்தாபுல்லதி யுஸ்லிஹு பைனன் நாஸ் யுஸ்லிஹு பைனன் நாஸ் ஃபயன்மி ஹைரன் அவ் யகூலு ஹைரன் முத்தஃபகுன் அலைஹி. ரெண்டு பேர் மனிதர்களுக்கு மத்தியிலே சமாதானம் செய்து வைப்பதற்கு ஒருவர் பற்றி மேலதிகமாக அவருடைய சிறப்புகளை நலவுகளை கூறுவது அது பொய்யாகாது என்று அல்லாஹ் சொன்னார்கள். ரெண்டு பேர் பிரிந்திருக்கிறாங்க, அவருக்கு மத்தியில் அவரை பற்றி நல்ல அபிப்பிராயத்தை ஏற்படுத்துவதற்காக வேண்டி நன் நன்மையான விஷயங்களை நல்ல விஷயங்களை கொஞ்சம் கூட குறைய சொன்னால் அது பொய்யாகாது. காரணம் அவர்களை சமாதானம் செய்கின்ற நோக்கில். ஆனால் இன்றைக்கு பிரிக்கின்ற நோக்கில் நிறைய பொய்களை சொல்லி கணவன் மனைவியை பிரிக்கிறது அல்லது குடும்ப உறவுகளை பிரிக்கிறது அல்லது நண்பர்களை பிரிக்கிற விஷயத்தை பார்க்குறோம். இல்லாத பொல்லாதத்தை சொல்லி பிரிக்கிறது, இதுக்கு மார்க்கத்தில் அனுமதி இல்லை. உன் அவர்களுக்கு மத்தியில் நன்மையான விஷயங்களை சொல்லி நல்லதை சொல்லி அவர்களுக்கு மத்தியில் எனது ஒற்றுமை ஏற்படுத்துவது அதுதான் இஸ்லாம் வரவேற்கிறது. எனவே இந்த பண்பை நாங்கள் எமக்கு மத்தியில் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். அல்லாஹ் தாலா எமக்கு மத்தியில் சமாதானத்தையும் ஒற்றுமை.